ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் லஞ்சு என்ன சாப்பிட போகிறேன் பாருங்கள். சாப்பாடு போட்டுக்கலாம். அப்பளம், உளுந்தப்பளம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு காரக்குழம்பு. இதுதான் இன்றைக்கான மதிய லஞ்ச். எனக்கு காலையில் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலை, எனக்கு நேரம் இல்லை, சமைக்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருந்தது. அதனால் சாப்பிடல. ஒரே ஒரு பனானா மட்டும் சாப்பிட்டுட்டு இப்போ தான் மதிய லஞ்சு சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த உணவு கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நன்றி மக்களே, பாய்.